இந்த பதிவை முழுவதுமா கேட்பவர்களுக்கு வெற்றி நிச்சயம். இது சாயின் சத்தியம். உங்க வீட்டுக்குள்ள ஒருத்தன் இருக்கிறான், அவனை வெளியேற்றினா உங்க வாழ்க்கையில நிம்மதி பெருமூச்சை நீங்கள் அடைவீர்கள். இது கடவுள் மேல சத்தியம். மனிதர்கள் உங்களுக்கு விரோதமா திரும்பல, எல்லா மனிதர்களும் நல்லவர்களாக மாறுவாங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணவன் கூட உங்களுக்கு உதவி செய்ய துடிப்பான். இந்த விஷயத்த நீங்க மனசுல வச்சிங்க அப்படின்னா, என்ன சொல்லணும்னா, எதிரிகள் உன் முன் மண்டியிடுவார்கள், மன்னிப்பு கேட்பார்கள். ஆனா இந்த விஷயத்தை மட்டும் நீங்க மனசுல நினைக்கணும், அதுவாகவே நீங்க மாறணும். சில விஷயத்தை கடந்து போறோம், அந்த கடந்து போற விஷயத்தால நீங்க உங்களை 100% இழப்பீர்கள், இழந்துடுவீங்க நீங்க. இந்த நிலை மாறணும். இந்த நிலை மாறணும்னா இந்த பதிவை முழுசா கேட்கணும். விட்டு போனவர்களை பார்த்து நாம இப்ப வரைக்கும் பயப்படுறோம், நம்ம மேல தப்பே இல்லை அப்படின்னு. இதெல்லாம் தான் உங்களை மனநோயாளியாக மாற்றிக்கொண்டே இருக்கிறது. இதுல இருந்து மீண்டு வருவதற்கு நீங்க அன்னைக்கு அழுதீங்களே, அந்த அழுததுக்கு உண்டான பதிவு தான் இந்த பதிவு. நிச்சயமா சொல்றேன், ஒரு பெரிய சந்தோஷத்தை உங்க வாழ்நாளில் இந்த பதிவை கேட்பதன் மூலமா பெறுவீர்கள். சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு லைவ் ஈவினிங் 6 மணிக்கு இருக்கு. ஸோ எல்லாரும் மறக்காம லைவ் அட்டன் பண்ணுங்க. இன்னைக்கு பேசக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எப்ப பார்த்தாலும் என் வாழ்க்கையில குழப்பங்கள் மட்டுமே இருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்த நான் யோசிச்சுக்கிட்டு நிம்மதியை இழந்து காணப்படுகிறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்தவங்க எல்லாரும் உனக்கு என்ன ஆச்சு, ஏன் ஏதோ இழந்தது போல இருக்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து மீண்டு வரணும். இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, யாரோ ஒருத்தவங்க உனக்கு இந்த பில்லி சூனியம் செய்வினை நிறைய செஞ்சிருக்காங்க, அதனாலதான் உனக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் இருக்கு, உன்னுடைய முகம் பொலிவிழந்து காணப்படுது, உன் கண்களில் உயிர் இல்லை அப்படின்னு.
நான் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப ஈஸியா பழகக்கூடிய ஒரு பெண். ஆனா எனக்கு அப்படிப்பட்ட விஷயங்கள் யாரும் பண்ண மாட்டாங்கன்ற நம்பிக்கை இருந்தும் என்னால மீள முடியல. இதற்கு என்ன காரணமா இருக்கும்? இதுல இருந்து எப்படி வெளிவருவது? இதுதான் இந்த பதிவுல நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். அதனால நல்ல தெளிவா கேளுங்க. நிச்சயமா ஒரு புரிதல் உங்க வாழ்க்கையில இந்த பதிவு மூலமா கடவுள் ஏற்படுத்தி தருவார். ஒரு ஒரு ஆடியோவும் உங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு தான் sai appa உங்களுக்கு மெசேஜா கொடுக்கிறாருன்றத நம்புறவங்களுக்கு வாழ்க்கையில குழப்பங்கள் தீருது, மனசுல தெளிவு கிடைக்குதுங்க. நிறைய விஷயத்தை நம்ம ரொம்ப டீட்டெயில்டா பார்க்காம கடந்து போய்கிட்டே இருக்கும். பிரச்சனை அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. ஒன்றும் இல்லை, நம்ம நடக்கிறோம், காலில் அடிபடுது. அடிபட்ட புண்ணை நம்ம சரி பண்ணணுமா? இல்லை நான் வேணும்னா விழுந்தேன், நான் பாட்டுக்கு நடக்கும்போது அந்த கல் என் காலில் பட்டுச்சு, அதனால எனக்கு வலி வந்துச்சு, அதுக்காக அந்த காயத்துக்கு நான் மருந்து போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? நீயா போய் விழுந்தாலும் இல்லை கல்லே நேரடியா தாக்குனாலும் காயம் காயம்தான். அப்போ அந்த காயத்துக்கு மருந்து போட்டாதான் அந்த காயம் குணமாகும். நாம் என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த காயத்துக்கு மருந்து போடல, அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கும் வாழ்க்கையில வேற ஒரு திசையை நோக்கி போறோம். அப்ப என்ன ஆகுது? சின்ன காயம் காலே நடக்க முடியாத அளவுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுது. இதே போலதான் நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திக்கும் போது அதை கடந்து போறீங்க. ஏன்னா அதை கொடுக்கிற பயம், அதை கடந்து போயிட்டு நாம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்போ உங்க வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் துன்பம் ஒரு மோசமான சூழ்நிலையில உங்களுக்கு வெற்றியை கொடுக்காம நிக்குது. ஏன்னா இது இருந்தா அது வராது, அது இருந்தா இது வராது. அப்போ இத வெளியேத்த கூட வேண்டாம், இத சரி பண்ண முயற்சி பண்ணா அது வந்துடும். எது? வெற்றியாளன் வந்துடுவான். இல்லைன்னா உங்களுக்கு உள்ள ஒரு தோல்வியாளன் இருந்துகிட்டே இருப்பான். இது முக்கியமான பாயிண்ட்.
அந்த தோல்வியாளன் நிரந்தரமா உங்ககிட்ட தங்கிட்டான். ஒரு வரக்கூடிய ஒரு விருந்தா, ஒரு கெஸ்ட்டை நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, அவன் மோசமானவன் அப்படின்னு ஊரு உலகம் சொன்னாலும் அவனுக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் நீங்க உங்க வீட்டில் செய்யறீங்க. அப்ப செய்யும் போது அந்த கெஸ்ட்டு உங்க வீட்டில் உங்களை விட்டுட்டு போவாரா, இல்ல உங்க வீட்டில் உங்க கூடவே இருப்பாரா? கமெண்ட் பண்ணுங்க. அப்போ இந்த தோல்வியாளன் நிரந்தரமாக்கப்பட்டான். ஏன்னா நீங்க எதிர்த்து நிக்காத வரைக்கும் அந்த தோல்வியாளன் உங்க கூடவே தான் இருப்பான். நீங்க மனிதர்களை பார்த்து எதிர்த்து போராடல, உங்க எண்ணங்களை எதிர்த்து போராடுறீங்க. அதுதான் முதல் பாயிண்ட். இங்க மனுஷங்க இங்க யாருமே எதிரிகள் கிடையாது. ஒரு மனுஷன் உங்களை கஷ்டப்படுத்துறான் அப்படின்னா அவனை நீங்க மன ரீதியா கஷ்டப்படுத்தி இருக்கலாம். நான் மறுபடியும் இருக்கலாம் தான் சொல்றேன், இருக்கலாம். ஒண்ணும் இல்ல, ஒரு நல்ல மனுஷன் உங்ககிட்ட சிரிச்சாரு, பேசினாரு, அக்கறையா விசாரிச்சாரு. அவரு இப்போ உங்களை பார்த்து சிரிக்கல, உங்களை பார்த்தாவே அப்படியே ஆத்திரமா இருக்குது அவருக்கு. ஏன்னா நீங்க அவர்கிட்ட காசு வாங்குனீங்க, கடன் வாங்குனீங்க, அத சொன்ன தேதியில கொடுக்க முடியல. இப்போ அவர் நிரந்தரமான எதிரி இல்லை, நண்பனா இருந்ததால தான் நீங்க அவர்கிட்ட காசு கேட்டீங்க, அவரும் உங்களுக்கு நண்பனா இருந்ததால தான் காசு கொடுத்தாரு. இது வரைக்கும் நல்லா இருக்கு. அப்போ இந்த கடன் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்ககிட்ட வந்ததால தான் இந்த பிரச்சனை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடன் வாங்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு வரலன்னா இன்னைக்கு அவர் உங்க மேல அக்கறையா இருந்திருப்பார், மரியாதை கொடுத்திருப்பார். இப்ப மரியாதை இல்லை, அக்கறை இல்லை. ஏன்னா உங்களுடைய எண்ணங்களுடைய வெளிப்பாடு உங்களுக்கு விரோதமா திரும்பிச்சு. இதை தான் மனுஷன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். அதனாலதான் மனுஷங்க தான் எதிரி அப்படின்னு தப்பு கணக்கு போட்டு அந்த எதிரிய இவனும் வெறுக்கிறான். இப்போ ஒரே ஒரு எதிரி இருக்கும்போது பல எதிரிகள் வந்ததுக்கு சமமாயிடுச்சுங்க. ஏன்னா ஒருத்தவனை நம்ம பகைச்சிக்கிட்டோம், அந்த பகை மேலும் மேலும் பல மனுஷங்களை பகைக்கிற அளவுக்கு போயிடுச்சு. இதுதான் ரீசன்.
அப்போ எதிரிகள் மேல அன்பு செலுத்து அப்படின்ற ஒரு வார்த்தையை நாம அடிக்கடி சொல்றோம் அன்பே சாய் குடும்பத்துல. எதுக்கு அப்படின்னா, அவ எதிரியே இல்லை, உங்களுடைய எண்ணங்களோட வெளிப்பாடு ஒரு உருவத்தை கொண்டு வந்துச்சு. அந்த உருவம் உங்களுக்கு கொடுத்த ஒரு அனுபவம் தான் இந்த துன்பப்பாடம். இந்த துன்பப்பாடம், இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம அம்மா சொல்லியிருக்கலாம், அப்பா சொல்லியிருக்கலாம், தாத்தா சொல்லியிருக்கலாம். இல்ல எனக்கு இந்த பையன்தான் வேணும் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணோம். இப்போ நம்முடைய எண்ணங்கள் தான் அந்த உருவத்தை வந்து அந்த பையனை கொடுத்தது. இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க நினைச்ச மாதிரியான வாழ்க்கைய உங்க கணவர் வாழ வைக்கல. உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் 100 அப்படின்னா அதுல 0.0.1க்கு கூட அந்த இடத்துல செட் ஆகல. இப்போ உங்க கணவர் மேல உங்களுக்கு கோபம் வருது. இது தப்பு தானே? உங்க எண்ணங்கள் தான் ஆசைப்பட வச்சது. அந்த ஆசையே துன்பத்திற்கு காரணமாகவும் இங்க அமைஞ்சது. அப்போ அன்னைக்கு பெற்றோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நாம ஏத்து இருந்தா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் கொண்ட மனிதனை, ஏன் அப்படின்னா அந்த மனுஷனுக்கும் அந்த எண்ணங்கள் இருக்கு, நல்லா வாழ வைக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம். அப்படின்னா அது வெளிப்படையா யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது வேற, உங்க வாழ்க்கைன்றது வேற. நீங்க வந்து இந்த சைடு போகணும்னு நினைக்கிறீங்க, அவர் அந்த சைடு போகணும்னு நினைக்கிறாங்க. உங்களாலையும் அவர் இடத்துக்கு போக முடியல. ஏன்னா அவர் செய்வது அத்தனையுமே முட்டாள்தனமா இருக்குது, இல்ல பாவத்தை செய்யற மாதிரி இருக்குது, இல்ல துன்பத்தை மேலும் மேலும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது, பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரி இருக்கும்போது நீங்க என்ன பண்றீங்க, இதுக்கு மேல உன் கூட டிராவல் பண்ண முடியாது, நான் நொந்து போயிட்டேன், மனசு வெறுத்து போயிட்டேன் அப்படின்னு நாம என்ன பண்றோம், இந்த இடத்துல அவரு தான் தப்பானவர்னு சொல்லி நாம நமக்குள்ள தண்டனையை கொடுத்துட்டு இருக்கோம். இதான் ரீசன். பகவத்கீதையில ஒரு வார்த்தை, சூப்பரான வார்த்தை, யாரு உன்னை எந்த இடத்துல ஒதுக்கி வச்சாங்களோ நீயும் அதே இடத்துல நில்லு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன்னுடைய தனித்தன்மையை யாருக்காகவும் நீ இழந்துடாத. உன்னுடைய தனித்தன்மை அதை நீ விட்டுட்ட அப்படின்னா உனக்கு எந்த தன்மையும் உனக்குள்ள வந்து சேராது. இதுதான் இந்த கான்செப்டுடைய மெயின் பாயிண்ட்.
அப்ப தனித்தன்மையை இழந்துட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில நாம பிச்சை எடுக்கிற மாதிரி போயிடுவோம். அன்புக்கும் சரி, பொருளுக்கும் சரி, அறிவுக்கும் சரி. அப்ப தனித்தன்மை ஒரு மனுஷனுக்கு இருக்கிறவன் ஜெயிக்கிறான், தனித்தன்மையை இழந்து நிற்கிறவன் தூக்குறான். இங்க நிறைய பேர் 20 வயசுல நல்ல சூப்பரா செமையா ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க, தனித்தன்மையை காட்டியிருப்பீங்க. ஒன்றும் இல்லை, ஸ்கூல் ஃபர்ஸ்ட்டு, காலேஜ் ஃபர்ஸ்ட்டு, வேலையிலையும் நம்பர் 1 ஒரு சாய்ராம். அவங்க இன்னைக்கு மன நோயாளியா மாறி மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இது இன்னொரு சாய்ராம் வந்து என்கிட்ட சொன்னது. அவங்களுக்கு ஏஜ் பெருசா ஒன்றும் இல்லை, 30+, மனநோயாளியா மாறிட்டாங்க. அப்ப தனித்தன்மையை நீ இழந்துட்ட அப்படின்னா நீ மனநோயாளியா மாறிடுவ. அப்ப எல்லாத்தையும் கடந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லை. சில விஷயத்தை கடக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு நிதானிச்சு அதற்கு உரிய வழிகளை கண்டுபிடிச்சு அந்த வழிகளை பயணங்கள் செய்யணும். கடந்து போறது நல்லது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா ஒரு பிரச்சனை வருது, அதை பார்த்து ஓடுறதும் கடந்து போறதுக்கு சமம் தானே. அப்ப அந்த பிரச்சனை யாரால உருவாக்கப்பட்டது, எதனால உருவாக்குச்சு, இந்த ப்ராப்ளம் வந்து கர்ம வினை, ரைட், நான் ஒத்துக்கிறேன். ஆனா இதற்கு வேற என்ன வழிகள் இருக்குது? அந்த வழிகளை தேடும் போதுதான் அந்த பிரச்சனைக்கு ஒரு நிவர்த்தி உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா அது அப்படியே போயிடும். அப்போ ஒரு மனுஷன் ஈஸியா மனநோயாளியா மாறிக்கிட்டு இருக்கிறான். ஈஸியா, அவனுக்கு எந்த நிர்பந்தமும் இல்லை. ஏன்னா அவன் எதிர்பார்த்த எந்த ஒரு வாழ்க்கையையும் எந்த மனுஷனும் கொடுக்கல. நம்பி வந்தவனும் கொடுக்கல, நம்பிக்கிட்டு இருக்கிறவனும் கொடுக்கல, ஸோ கடவுளும் கொடுக்கல, வேற சொந்த பந்தங்கள் அவங்களும் கொடுக்கல, நண்பர்கள் அவங்களும் கொடுக்கல. எல்லாரும் வந்தாங்க, என்னுடைய கதையை ஒரு சினிமா மாதிரி பார்த்தாங்க, போயிட்டு உச்சி கொட்டிட்டு அவங்க பாட்டுக்கும் போயிட்டாங்க. நான் மிச்ச வாழ்க்கைய அழுதுகிட்டே வாழ்ந்துட்டு இருக்கேன். இது நிறைய பேருடைய ஒரு தாட். இங்க நிறைய பேரோட மனநிலை அப்படிதான் இருக்கும். ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, எல்லா மனுஷனுக்கும், ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. இந்த இடத்துல மற்ற உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சந்தோஷமா இருக்குதுங்க. அதுங்களுக்கு சாப்பாடு, தூக்கம், அவ்வளோதான். வேற எதை தாண்டியும் அதுங்க யோசிக்கல. ஆனா மனுஷன் மட்டும்தான் பயத்தை மூலதனமா வச்சுக்கிறான். அவநம்பிக்கை தான் அவன் மூச்சு. தோல்வியை விரும்பி படிக்கிற பாடமா வச்சுக்கிட்டான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தோல்வியாளனை கூட துணைக்கு வச்சுக்கிட்டான். அவன்தான் நிரந்தரமானவன்.
அவன்தான் வாழ்க்கையில எல்லாமே நமக்கு. அப்போ எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய எண்ணங்கள், மனிதர்கள் இல்லை, நம்ம எண்ணங்கள். நம்ம எண்ணங்கள் திரும்ப திரும்ப உங்க ஆழ் மனசுல சொல்லுங்க, எல்லாத்துக்கும் காரணம் மனிதர்கள் இல்லை, எனது எண்ணங்களே. என்னுடைய எண்ணங்களே என்னுடைய சொல்லையும் என்னுடைய செயலையும் என்னையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு கூர்மையான ஆயுதம். இதை தான் நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கணும். சில விஷயத்தை கட்டாயப்படுத்தி நம்ம சில விஷயத்தை நம்ம செய்கிறோம். ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம்? நல்லது அப்படின்னு. ஆனா ஆன்மீக வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் கட்டாயப்படுத்திக்கோங்க, அதுக்கப்புறம் அதுல ஆர்வமா இருங்க. ஏன்னா 4 மணிக்கு எழுந்திருக்கிறதுன்றது கொஞ்சம் சிரமம் தான் இல்லை, எல்லாருக்கும் சிரமம் தானே. அதை வந்து நம்ம குறை சொல்லவே முடியாது, எல்லாத்துக்குமே சிரமம். அப்போ கட்டாயப்படுத்தி நீ 4 மணிக்கு எழுந்திரு, அதை ஆர்வமா செய். ஏன்னா உன் பிரச்சனைகள் தீரப்போகுது. கடவுள் உன்னோட வீடு தேடி வந்து சொல்லியிருக்காரு, 4 மணிக்கு எழுந்துரு, 48 நாளைக்கு உன் பிரச்சனையை நான் தீர்க்கிறேன் அப்படின்னு கடவுள் சொல்லும்போது நாம செய்யாம இருப்போமா? செய்வோம். ஏன்னா நானும் என்னுடைய பிரச்சனைகளை முடிச்சதுக்கு அந்த 48 நாட்கள் 4 மணிக்கு எழுந்து ஆரத்தை எடுத்து சச்சரிதம் படித்து மெடிடேஷன் பண்ணதுக்கு அப்புறம்தான் என்னுடைய லைஃப்ல இருக்கக்கூடிய துன்பங்கள் போச்சு. ஏன்னா நம்ம பிரைன் வந்து நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் மைண்டில், பிரைன் மட்டுமா மைண்டும் இந்த ரெண்டுமே நல்ல ஒரு விஷயங்கள் நடக்குது. ஆனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் தூக்கம் வந்துச்சு, ஒரு 7 மணிக்கு 8 மணிக்கு கொஞ்சம் ஒரு 1 hour தூங்கிடுவேன். ஆனால் அது தப்புன்னு, ஏன்னா எடுத்த உடனே நம்ம டோட்டலாக மாற முடியாது. நம்ம பிரெயினில் எல்லாமே ரிஜிஸ்டர் ஆகிருக்கும், எல்லாமே எவ்ரி திங். இவன் நல்லவன், இவன் கெட்டவன். அதாவது நல்லா யோசிப்பாருங்க, ஒரு விஷயம் ரிஜிஸ்டர் ஆனாதான் அது டக்குன்னு அது ரியாக்ட் பண்ணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, உங்கள் அவ்வளோ ஹாப்பியாக செம்ம ஹாப்பியாக இருக்கீங்க. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு மனுஷன் வராரு. வந்த அவர் முகத்தை பார்த்த அடுத்த நொடி உங்களுக்கு என்ன தெரியுமா தோணும்?
என்ன நினைப்பீங்க தெரியுமா? வயித்தெல்லாம் அலசும். அப்போ அந்த முகம் உங்களுக்கு ஒரு துரோகத்தை கொடுத்துச்சு. அந்த துரோகம் பண்ண மனுஷனை திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு இவ்வளவு நேரம் இருந்த சந்தோஷம், நிம்மதி, ஒரு பெரிய அளவுல நீங்க மகிழ்ச்சியா இருந்த தருணம் அத்தனையும் அந்த ஒரே ஒரு முகத்தை பார்த்த உடனே சத்து இல்லாத மனுஷனா ஒரு மாதிரி படபடப்பு, ஒரு மாதிரி மயக்க நிலை எல்லாமே சேர்ந்து உங்களை தாக்குது. ஏன்னா அந்த மனிதனுடைய முகம் உங்களுடைய பிரெயினில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. என்னன்னா, இவன் மோசமானவன், இவனால நான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன், இவனால நிறைய துன்பத்தை நான் அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு அவனை பார்த்த உடனே நாம சக்தியற்ற மனிதனா இருக்கோம். அப்ப அந்த மண்டபத்துல 20, 30, 40 பேர் உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகள், உங்ககிட்ட புரிஞ்ச உறவுகள், அத்தனை உறவுகளும் உங்களுக்கு சந்தோஷம். அவங்கள பார்த்த உடனே ஒரு சந்தோஷம். அவங்க குழந்தைங்க கொஞ்சுறீங்க, அவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நல்லா விசாரிக்கிறீங்க, எல்லாமே நல்லா சூப்பரா போகுது. அந்த முகத்தை பார்த்த உடனே உங்களுக்கு அத்தனையும் என்ன ஆகுது? வயிற்று அலசி பேதியாவே போகுது. ஸோ புரியுதா உங்களுக்கு? மைண்டில், நம்ம பிரெயினில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்ட்ரேஷனுடைய ரியாக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. அப்போ எதுவுமே மனசுக்கு கொண்டு போகாமல் பார்த்துக்கிட்டா பிரச்சனையே இல்லை. இப்போ கூட சொல்கிறேனே, சில மனுஷங்களை பார்த்தாவே நான் வந்து பயப்படுறேங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், அந்த மனுஷன் ஒரு சாதாரண ஆன்மா, அவ்வளோதான். கடவுள் படைச்ச ஒரு ஆன்மா. என்கிட்ட என்ன ஆன்மா இருக்கோ அதே ஆன்மா அந்த மனுஷன்கிட்டையும் இருக்கு. அவனை ஏன் நான் பகைக்கணும்? ஏன் பகைக்கணும்? எஸ், அவன் எனக்கு துரோகம் பண்ணான். அப்ப நான் சூஸ் பண்ண ஆளு சரியில்லை, நான் அறிவை பயன்படுத்தலை, நான் எமோஷ்னலாக இருந்ததால ஒரு மோசமானவனை துணையா வச்சுக்கிட்டேன். இன்னைக்கு அவன் என்னை பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமும் அவனை பார்க்கும்போது எனக்குள்ள பயம் வருதுன்னா, நாம அவனை உருவமா பார்க்குறோம். அது இல்லை, என்னுடைய எண்ணங்களுடைய வெளிப்பாடா அவன் இருந்தான். இப்போ அந்த எண்ணங்கள் என்கிட்ட இல்லை, அதனால அவன் மறைஞ்சு போயிட்டான். இத யோசிக்க ஆரம்பிச்சவங்களுக்கு சில விஷயங்கள் புரியுது. என்னுடைய லாஜிக்கில் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், எந்த ஒரு விஷயம் எனக்கு பயத்தை கொடுக்குதோ அதை திருப்பி திருப்பி நான் செய்வேன், எனக்கு பயம் போயிடும். எந்த மனுஷன் வந்து எனக்கு விரோதத்தை வளர்த்தானோ அவன்கிட்ட திருப்பி திருப்பி அவங்ககிட்ட நான் பார்க்கும்போதோ, இல்லை தனிப்பட்ட முறையில் எனக்குள்ள நான் பேசும்போதோ எனக்கு அவங்கள பற்றி இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அழிஞ்சிடும்.
அப்போ எனக்கு துரோகம் செய்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, 1-2 பேர் இருப்பாங்க இல்லையா? இப்போ அவங்கள பார்க்கும்போதோ, அவங்கள பேசும்போதோ, அவங்கள நினைக்கும் போதோ எனக்கு எந்த விதத்திலையும் ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி கூட இல்லை. ஏன்னா குற்றம் நான் பண்ணலன்றது ஒன்று. குற்றம் நம்ம பண்ணாமலே சில பேருக்கு நான் சொன்ன மாதிரி தான் டக்குன்னு பார்த்த உடனே ஒரு கஷ்டம் வரும்ல, அதெல்லாம் எனக்கு வரல. ஏன்னா எஸ், என்னமோ லைஃப்ல இருந்தாங்க, இப்போ லைஃப்பை விட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சது முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனி நடக்க வேண்டியது என்ன? நம்மளை நம்பி இருக்கக்கூடியவங்க யார்? நம்ம பெற்றவங்க இருக்காங்க, நம்ம சொந்த பந்தம் இருக்கு, நம்ம நண்பர்கள் இருக்காங்க, நம்ம குழந்தைகள் இருக்காங்க. வாழ வேண்டிய வாழ்க்கை இவர்களுக்காக தானே தவிர அவர்களுக்காக இல்லை. யாருக்காக வாழணும்? உன்னை நம்பி வந்தவங்கள நினைச்சுக்கோ, உன் கூட இருக்கிறவங்கள நினைச்சுக்கோ, உன்னை விட்டு பிரிஞ்சவங்களை, உன்னோட மதிப்பு தெரியாம இருந்தவங்களை நீ ஏன் நினைக்கிற? அது உனக்கு தேவையில்லாதது, அர்த்தம் இல்லாதது. இதை நீ தெளிவா பண்ணிக்கிட்டே இருந்தனா ஒரு பெரிய குழப்பத்துக்கு நீ ஆளாகி கடைசியில உன்னையே நீ இழப்ப, உன்னையே நீ இழந்துருவ. உங்களை நீங்க இழந்துட்டீங்கன்னா எல்லாரையும் நீங்க இழக்க வேண்டிய நிலைமையும் வரும். உங்க சொந்தம், உங்க பந்தம், உங்க நண்பர்கள், அன்பானவர்கள் எல்லாருமே. அப்ப நீங்க உங்களை இழக்காத அளவுக்கு நீங்க சில விஷயங்கள், அன்பே சாயில நிறைய ஆடியோஸ் கொடுத்துருக்கோம். உங்களை இழப்பதற்கான ஆடியோவா இல்லை உங்களை உருவாக்குவதற்கான ஒரு பதிவான்றதை கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. எல்லா பதிவுகளுமே உருவாக்குவதற்காகவே. இது எதையுமே நம்ம இமேஜின் பண்ணவே இல்லை, எல்லாமே ரியாலிட்டி. உங்க எக்ஸ்பெக்டேஷன் இப்படி இருக்கு, உங்க ரியாலிட்டி இப்படி இருக்கு. ஸோ எக்ஸ்பெக்டேஷனுக்கும் ரியாலிட்டிக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம். அதனால நீங்க வாழ்க்கையில தோக்குறீங்க. ஆனா இப்போ நீங்க என்ன மாதிரி வாழ்க்கையை எதிர்பார்த்தீங்களோ அதை கடவுள் உங்களுக்கு நிறைவேற்றியே தருவார், நிறைவேற்றியே தருவார். அப்போ சில விஷயத்தை இப்போதைக்கு எதிர்பார்க்க வேண்டாம். இப்போ பயிற்சி தான் உங்களுக்கு நடக்குது. ஒரு போலீஸ் அகாடமியில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அந்த என்ன பண்ணுவாங்க, ட்ரைனிங் கொடுப்பாங்க. ட்ரைனிங் கொடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐயோ இல்லை வரணும். அப்போ அந்த பயிற்சி பீரியடு வரைக்கும் உனக்கு எந்த போஸ்டிங்கும் இல்லை. ஆனால் போஸ்டிங் கன்ஃபார்ம். ஆனால் நீ பயிற்சியில் இருக்க. இந்த பயிற்சியில் இருக்கும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் செய்யணும். மலை ஏறணும், ஒரு சின்ன கயிறு இருக்கும், அந்த கயிறை பிடிச்சி ஓடணும், ஒடியாறணும். நிறைய பயிற்சிகள், ஏகப்பட்ட பயிற்சிகள். அது எல்லாமே உடம்பு அவ்வளோ ஒரு வலியை கொடுக்கும். விடிய காலையில் 3-4 மணிக்கு வந்து கிரவுண்டாக வந்து ஓட விடுவாங்க. இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் பயிற்சி. பயிற்சியில் இருக்கும்போது அந்த வலி இருக்கும்.
ஆனால் நீ என்னவா மாறப்போறன்னு நினைச்சிருக்கிறதால தான் எல்லாரும் இப்படி பண்ணுறாங்க. இப்போ யாராவது இல்லைப்பா காலம் முழுவதும் நீ இந்த பயிற்சியில தான் இருக்கணும் அப்படின்னா யாருமே அந்த ட்ரைனிங் சென்டருக்கு போக மாட்டாங்க. அப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஓகே ஒரு 2 மாதம் பயிற்சி, இந்த 2 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, அந்த பேசிக் தாட்ஸை வச்சு அந்த கஷ்டத்தை கடப்பாங்க. அதே போலதான் இங்கேயும் ஒரு பேசிக் தாட்ஸை வச்சு உங்க துன்பத்தை புத்திசாலித்தனமாக கடக்கணும். நான் கடந்து போங்கன்னு சொல்ல மாட்டேன், புத்திசாலித்தனமாக கடக்க வேண்டும். அப்போ இந்த எமோஷனல் ஆக்டிவிட்டிஸை தூர வச்சிருங்க, புத்திசாலித்தனத்தை மனசுல வைங்க. இப்போ வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஒரு ஒரு பால் மாதிரி சிக்ஸர் அடிச்சுக்கிட்டே இருக்கலாம், சிக்ஸர் அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் சிரிங்க, கொஞ்சம் சிரிச்சா எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? கண்ணாடி முன்னாடி போய் நின்று பாருங்க. நீங்கள் 70 வயசு ஆனாலும் சரி, ஒரு சின்ன ஸ்மைல் அது நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிக்னல். சின்ன ஸ்மைல், அவ்வளோதான். என்றைக்குமே மனசு உடஞ்சி போனீங்கன்னா உங்களை நீங்கள் அழகுபடுத்துறதுல கூட தயாராக இருந்துக்கோங்க. இதெல்லாம் நான் செய்யக்கூடிய விஷயங்கள், இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி சொல்கிறேன். ரொம்ப மனசு நொடிஞ்சு போயிடும், ரொம்ப ஒரு மாதிரி ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டடிச்ச மாதிரி இருக்கும். அப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு நான் வெளியில் போகிறது வர்றது அப்படி இருக்கும். அப்போ வந்து ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் லெவல் நமக்கு கிடைக்கும். இதை எல்லாருக்கும் சொல்லணுன்றதெல்லாம் இல்லை, சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இருங்க. ஆனால் அது பாவத்தின் அடிப்படையில் இருக்கவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பாவத்தால் தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய இழந்தோம். மறுபடியும் அந்த பாவத்தை செய்து நம்மளை துன்பப்படுத்திக்க கூடாது. அப்போ உங்களுக்கு என்ன பிடிக்குதோ, ஒரு பாட்டு பாட முடியுமா பாட்டு பாடுங்க, இல்லையா டான்ஸ் ஆட முடியுமா டான்ஸ் ஆடுங்க, ஏதாவது ஆக்டிவிட்டீஸில் இருங்க. டிவி பார்க்குறதுலாம் ஒரு ஆக்டிவிட்டீஸ் கிடையாது. ஒரு செயல் மூலமாக ஒரு எனர்ஜெட்டிக் என்னவோ அது. இல்லை நடக்கணுமா நடங்க, பாட்டு கேட்டே நடக்கணுமா நடங்க, ஈவினிங் ஒரு 5 மணிக்கு நடங்க. என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யுங்க. ஆனால் அடுத்தவனுக்கு பாவத்தை கொடுக்காத அளவில் அது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில யாரு என்ன செஞ்சிட முடியும்? யோசிச்சு பார்த்து முடிவெடுங்க. உங்கள் வாழ்க்கையில என்னைக்குமே கடவுள் காப்பாற்றுவார்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
Om Sairam, Om Sairam, Om Sairam. Anbe பேரன்பே சாய்ராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாய்ராம். எங்கள் அன்பே சாய்ராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாய்ராம். சரணம் சாய்ராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாய்ராம்.